வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையோட லைஃப் பிரின்சிபல்ஸ் பற்றி நான் 2-3 நாளாக பேசிகிட்டு இருக்கிறேன். எப்படி நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இது லைஃப்பில் நீங்கள் பண்ணுற கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதா இருக்கட்டும், பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இதில் அடங்கும். இதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப் வாழ்க்கையில் நடத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நான் ப்ரூஸ்லி ஒரு கோட் சொன்னேன். இன்றைக்கி ஜிம் ரோன் அப்படிங்கிறவரோட ஒரு கோட் சொல்கிறேன். ஒரு சக்ஸஸ் கோச் அவர். அவர் என்ன சொல்கிறாரு, சக்ஸஸ்ங்கிறது ஃபியூ ப்ராசஸை டிசிப்ளின்டாக திரும்பி திரும்பி நீங்கள் ரிப்பீட் பண்ணுறது, கன்சிஸ்டண்ட்டாக ரிப்பீட் பண்ணுறது. அப்படின்னா டெய்லி பண்ணுறது. விஷயம் தெரிஞ்சால் மட்டும் போகாது. எனக்கு நல்லா சூப்பராக விஷயம் தெரியும் அப்படின்னா நான் அது யூஸ் போகாது. நான் உட்காந்து டெய்லி அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து 10 நாளைக்கு பேப்பர் படிச்சிட்டேன், ஆனால் நான் 20 நாள் பேப்பர் படிக்காமல் இருக்க முடியும்னா இருக்க முடியாது. 20 நாளைக்கு நான் பேப்பர் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் தான் டச்சில் இருக்க முடியும். அதே மாதிரி டெய்லி புஸ்தகம் படிக்கணும், டெய்லி பாட்காஸ்ட் கேட்கணும், வேரிட் சப்ஜெக்டில் கேட்கணும். அப்போ தான் உலகத்தில் வேற எங்கேயோ நடக்கிற மாடலை எடுத்து இதில் போட முடியும். அதனால் ரொட்டீனை டெய்லி ஃபாலோ பண்ணணும். இந்த ரொட்டீனுங்கிறது ஸ்மால் யூஸ்ஃபுல் ஸ்டெப்ஸாக இருக்கலாம், பட் அந்த ஃபியூ ஸ்டெப்ஸை ரிப்பீட்டடாக டெய்லி பண்ணணும். எனக்கு வந்து இப்போ ஒரு 3-4 வருஷமாக என்னோடய கோல் வந்து டெய்லி டெஃபினட்டாக எக்ஸசைஸ் பண்ணுறதுங்கிறது. அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் 6 நாளாவது 5 நாளாவது எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னு. ஸோ எனக்கு இம்பேக்ட் தெரியணும்னா அட்லீஸ்ட் 5 வருஷம் பண்ணால் தான் கொஞ்சமாவது இம்பேக்ட் தெரியும். ஸோ அந்த எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணணும். அதை ரெகுலராக பண்ணுறது மட்டும் போகாது, அதை ரெப்புடேஷன்ஸ் கொண்டு வரணும். With each repetition you will become more better. இதை கிராஃபில் நீங்கள் பார்க்க முடியும். அந்த கிராஃபை நான் உங்களுக்கு சைடில் போட்டு காட்டுறேன். அந்த கிராஃப் என்னென்னா 2 டைப் ஆஃப் கிராஃப் இருக்குது, லீனியர் அண்ட் எக்ஸ்பொனென்ஷியல். நம்ம வாழ்க்கையும் சரி நம்ம பிரெயினும் எப்படின்னா linear thinking and linear results பார்த்தா தான் சந்தோஷப்படும். இந்த லீனியர் ரிசல்ட்ஸுங்கிறது என்னென்னா டெய்லி உங்களுக்கு ப்ராக்ரஸ் தெரியும். அதனால் XY கிராஃபில் நேராக மேலே போகும். அதை பார்த்தா இனிஷியலாக சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க, ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் இன்னொரு பெரிய மோர் பவர்ஃபுல் கிராஃப் ஒன்று இருக்குது. அந்த கிராஃப் பேர் எக்ஸ்பொனென்ஷியல் க்ரோத் அப்படின்னு பேர். இது எக்கனாமிக்ஸு, ஸ்டாக் ப்ரைஸு எல்லாத்துலேயும் வரும். ரொம்ப நாளைக்கு அது எழும்பவே எழும்பாது. அது அப்படியே வை ஆக்சிஸை ஹக் பண்ணிட்டு போகிற மாதிரியே இருக்கும். இப்படியே ஹக் பண்ணும், சடனாக மேலே ஏறி எங்கேயோ போயிடும். ஒன்ஸ் அதை ஏற ஆரம்பிச்சிடுச்சுன்னா லீனியராக ப்ரோக்ரஸை கம்ப்ளீட்டாக விட்டுடும். இது வந்து ஸ்டாக் ப்ரைஸை நீங்கள் நிறைய கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது மாதிரி எக்ஸ்பொனென்ஷியல் க்ரோத்து தெரியும். எஸ்பெஷலி விப்ரோவை நீங்கள் 20 இயர்ஸ் கிராஃப் போட்டு பாருங்கள்.
நான் போட சொல்கிறேன், அப்படியே ஏறி அப்படியே மேலே ஏறிடும். விப்ரோ, டைட்டன் இது மாதிரி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத் இருக்கும். பட் நீங்கள் 10 வருஷம் 20 இயர்ஸ் பார்க்கணும். இந்த க்ரோத்துனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா காம்பவுண்டிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிறது. க்ரோத்து வந்து க்ரோத்தே இல்லைப்பா, விப்ரோ என்ன பண்ணுறான், ஒன்றுமே பண்ணல அப்படின்னு நினைக்கும். சடனாக ஒரு நாளைக்கு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டில் எங்கேயோ போயிருக்கும். அதனால் இது மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக விப்ரோ எவ்ரி குவார்ட்டர் பண்ணிகிட்டே இருக்கிறதுனாலையும், இல்லை டாக்டர் ரெட்டியோ இல்லை ஒரு டைட்டனோ இது மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அது சடனாக ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து ஸ்மால் ஆக்ஷன்ஸுங்கிறது சம்டைம்ஸ் மேசிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நம்மளால் எதிர்பார்க்காமையே அந்த ரிசல்ட்ஸ் கொடுக்கும். இப்போ நீங்கள் திரும்பி நம்ம ரீசெண்டாக இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறது மணிபேஜ் சேனலில் பேசினதும் டாக்டர் ரெட்டியை பற்றி தான் பேசியிருக்கிறேன். அதில் என்னென்னா ரெவில் மைண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்ட் இவங்களோட எக்ஸ்க்ளூசிவிட்டி பேட்டன்ட் ஜான்வரி 2026ஓட போயிடும். அதனால இந்த கம்பெனி சரியாக பண்ணாதுன்னு போன 1.5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது சடனாக ப்ராஃபிட்டில் ஒரு 30% குறைஞ்சிரும், அதனால இப்போவே நம்ம அதை அடிப்போன்னு அடிச்சிட்ருக்கிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது மாதிரி நிறைய பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. பயோசிமிலர்ஸ் அப்படின்னு ஒரு நியூ கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸை கொண்டு வந்து அதை இறக்கி விட்ருக்காங்க. அப்புறம் சிகரெட்டு கிக் பண்ணுறதுக்கு நிக்கட்டின் தெரப்பி அப்படிங்கிற ஒன்றை விலைக்கு வாங்கி அது டேர்ன் ஓவர் ஏறுது. நெஸ்லேயோட டைஅப் பண்ணி பல ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. சனோஃபி அப்படின்னு ஒரு ஃப்ரெஞ்சு கம்பெனியோட டைஅப் பண்ணி வேக்சின்ஸ் இந்தியாவில் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன மெடிக்கல் டிவைசஸ் விற்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் கூட ட்ரை பண்ணாங்க. அது என்னென்னா ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு பலூன் மாதிரி ஒன்று கொடுப்பான். அதை நீங்கள் முழுங்கிட்டு தண்ணியை குடிச்சிங்கன்னா வயிற்றுக்குள்ளே பலூன் வந்துடும். பலூன் ஜாஸ்தி ஆனதுனால வயிறு எப்போதும் கும்முன்னு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பலூன் அடியால் வந்துடும். அதனால் நீங்கள் சாப்பாடு கம்மியாயிடுவீங்க, வெயிட்டு குறைஞ்சிரும். அதுக்குன்னு ஒரு மெடிக்கல் டிவைஸ் விற்கிறாங்க. அதே சமயத்தில் GLP-1ஐயும் அவன் பண்ணின்னு இருக்கான். இது மாதிரி மைக்ரேனுக்கு ஒரு டிவைஸ் பண்ணுறாங்க. மைக்ரேனுக்கு மாத்திரை சாப்பிடாம எலக்ட்ரிக் சிக்னல் மூலமாக அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு வழி பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப்பு, யாருமே கவனிக்க மாட்டாங்க. எல்லோரும் ரெவில் மைண்டை தான் பார்த்துன்னு இருப்பாங்க. ரெவில் மைண்டு போனால் ஃபஸ்ட்டு 2 குவார்ட்டரில் நியூஸ் மோசமாக இருக்கும், அடி வாங்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப் எடுக்கிறது கேட்சப் பண்ணுறச்சு தான் உங்களுக்கு எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத் இருக்கும். எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத் வந்து இந்த ஆமை ஹேர் அண்ட் டார்டைஸ் கதை மாதிரி, என்றைக்கு வண்டி பிக்கப் ஆகும் தெரியாது. முயல் தூங்கிட்டு இருக்கும்போது ஆமை ரேஸை முடிச்சிடும். இதுதான் வாழ்க்கை. இது நிச்சயமாக நடக்கும் வாழ்க்கையில். இதை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த ஸ்மால் ஆக்ஷன்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறது நம்மளோட கடமை. இந்த ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப்ஸை எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா, இங்கே அங்கே புதுசு புதுசாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா சடனாக ஒரு நாளைக்கு எக்ஸ்பெனென்ஷியலாக ரிசல்ட் வரும். நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு வரும், கொட்டும். ஏண்டா கொட்டிட்டுன்னு உங்களுக்கே தெரியாது. தமிழில் ஒரு உண்டு, கூரையை பிச்சுன்னு கொடுக்கும்னு. இந்த எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத் தான் இந்த கூரையை பிச்சுன்னு கொடுக்கறது. ஆனால் ரொம்ப நாளைக்கு கூரை வீட்டில் இருந்தால் தான் பிச்சுன்னு கொடுக்க முடியும். நீங்கள் கான்க்ரீட் வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா கான்க்ரீட் எல்லாம் பிச்சுன்னு கொடுக்காது. இதுக்கு எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இனிஷியலாக நீங்கள் சஃபர் பண்ணாதான் பின்னாடி ரிசல்ட் பார்க்க முடியும். சரி, நான் சஃபர் பண்ணிட்டு சும்மா படுத்து இருந்தேன்னா வராது. கன்சிஸ்டண்ட்டாக ஸ்மால் ஸ்டெப்ஸை எடுத்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சடனாக ஒரு நாளைக்கு ரிசல்ட் வரும். அதுதான் சொல்கிறது, அதுதான் பிளானிங் ஃபார் எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத்து. அது மாதிரி எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத்துக்கு பிளான் பண்ணுங்கள். அடுத்தது மார்ஷ்மெலோ டெஸ்ட்டுன்னு. வாழ்க்கையில் மார்ஷ்மெலோ டெஸ்ட்டு சின்ன வயசுலேயே எனக்கு வரல சார், அதனால் எனக்கு மார்ஷ்மெலோ டெஸ்ட் வராதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் முட்டாள். உங்களுக்கு முன்னாடி ஒரு லட்டு வச்சா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த லட்டு திங்கலைன்னா அடுத்த நாள் இன்னொரு லட்டுவாக தரேன், 2 லட்டுவாக தரேன்னா நீங்கள் 2 லட்டு காத்துட்ருப்பீங்களான்னு முக்கியம். சின்ன குழந்தைங்களுக்கு தான் 15 மினிட்ஸ், நம்மளுக்கெல்லாம் வயசாகிடுச்சு. லட்டு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஃபுல்லாக லட்டு திங்காமல் இருக்க முடிஞ்சதுனா தான் ரெண்டாவது நாள் 2 லட்டு கிடைக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பணத்தை ஸ்பெண்ட் பண்ணாமல் டாக்டர் ரெட்டி வாங்கினீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு ரிசல்ட்டு தெரியும். இதே மாதிரி 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு இன்ஃபோசிஸ் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பீங்க. ரெட்டி வாங்கியிருந்தாலும் கோடீஸ்வரன் ஆயிருப்பீங்க, விப்ரோ வாங்கியிருந்தாலும் கோடீஸ்வரன் ஆயிருப்பீங்க. அதனால தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், இந்த எக்ஸ்பெனென்ஷியல் ரிசல்ட்டுங்கிறது வாழ்க்கையோட ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் லீனியர் க்ரோத்துக்கு எய்ம் பண்ணாதீங்க, எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத்துக்கு எய்ம் பண்ணுங்க. என்னைக்கு எப்போ ரிசல்ட் வரும்னு தெரியாது. யசஸ்வி ஜெயஸ்வாலோட கதையும் is a story of exponential growth. அதனால் எப்போ எது மாதிரி க்ரோத்து எங்கே வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் அவுட்கம்மை நினச்சி வயடாதீங்க. இங்கே சின்ன சின்ன ஸ்டெப் எடுத்து க்ரோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ கொடுங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.